Welcome to engineer Venkat plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ரீசெண்டாக கட்டின ஒரு நியூ பில்டிங் தான் எனக்கு பார்க்க போகிறோம். இருபதுக்கு முப்பத்தி ரெண்டு கிழக்கு பார்த்த மனை ஓடிஎஸ் கான்செப்டில் நம்ம அமைச்சிருக்கோம். அந்த வீடு எப்படி இருக்குது, எப்படி வாஸ்துபடி அமைஞ்சிருக்கு அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம வந்து இப்போது நார்த் ஈஸ்டில் வந்து என்ட்ரன்ஸ் அமைச்சிருக்கோம். இப்போ நம்ம கதவு திறந்தோடனே நமக்கு ஒரு போர்ட்டிகோ ஸ்பேஸு பத்துக்கு எட்டுன்ற அமைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ படி வந்து இந்த பேஸ்மெண்ட் ஹைட்டை பொறுத்து நம்மளுடைய படியோட அளவுகள் மாறும், ஓகேங்களா? ஸோ இந்த லேண்டிங் வரும்போது நம்ம லாப நட்ட கணக்கு பார்க்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு மிதி வைக்கும்போது லாபம்ன்ற கணக்கில் நமக்கு வரும், ஓகேங்களா? தலைவாசல் நார்த் ஈஸ்டில் ஈசானம் சார்ந்து உச்ச பகுதியில் அமைஞ்சிருக்கு, அருமையாக அமைஞ்சிருக்கு. சூரியன் கான் வாசல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வண்டி நிப்பாட்டுறதுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். படி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க ஈசானத்தில் ஏற்றக்கூடாதுன்னு. ஸோ ஈசான மூலையிலேருந்து, அதாவது இந்த இடத்துல இருந்து தான் ஏற்றக்கூடாது, தவிர தலைவாசல் ஒட்டி நம்ம ஏற்றிக்கலாம். ஸோ படிக்கு கீழே நல்லா பள்ளமாகவும், ஸோ சம்பு போரு நீராக நீட்டாக இங்கே நம்ம அமைச்சிக்கலாம், ஓகேங்களா? ஸோ உள்ள நுழைஞ்சோடனே தீக்கில் கதவு போட்டிருக்கோம். அதே மாதிரி மலேசியன் டீ ஒரு அருமையான டோர் டிசைன் அமைஞ்சிருக்கு. பெயிண்ட் பண்ண பிறகு அருமையாக நமக்கு அமைஞ்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ உள்ள நுழைஞ்சோடனே ஒரு ஸ்பேசஸான ஹால், பத்துக்கு பதினெட்டரை அளவு. ஸோ கபோர்டு கழிச்சது போக நமக்கு பத்துக்கு பதினெட்டு அளவு கிடைக்கும். ஒரு ஒன் பிஹெச்கே மாடல் கீழே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாடியில் ஒரு பெட்ரூம் போட்டிருக்கோம். ஸோ இந்த ஹாலோட பெயிண்டிங் டிசைன்ஸும் அப்படியே பாருங்கள். ஸோ என்ன கலரில் கொடுத்துருக்கோம், லைட் கலர் தான் எப்போவுமே நமக்கு ஒரு மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒரு வழி கொடுக்கும். அதனால் பெயிண்ட் செலெக்ஷன் பண்ணும்போது உள்ளே அடிக்கிறது லைட் கலராக அடிங்க, அருமையாக இருக்கும், மைண்டும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடு வந்து வாஸ்துபடி இருக்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம பிளானை சொன்ன மாதிரியே இந்த வீடும் நாங்கள் வாஸ்துபடி தான் கட்டியிருக்கோம். ஸோ அக்னி மூலையில் ஒரு அருமையான ஒரு ஹால் வித் கிச்சனில் ஒரு ஓப்பன் வியூ கொடுத்து அருமையாக அமைஞ்சிருக்கு. ஸோ கபோர்ட் ப்ரொவிஷன் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இண்டிவிஜுவல் ஹோமில் நம்ம கேட்டு இந்த இந்த இடத்துல வேணும் அப்படின்னு சொன்னால் தான் வைக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். நம்ம வந்து நல்லபடியாக தேவைக்கு நம்ம வீடு மாதிரி நினச்சி எல்லா இடத்துலையும் நம்ம கபோர்டு வந்து தேவையானதுக்கு வச்சுருக்கோம். ஸோ கிச்சனுக்கு இங்கே ஒரு ரேக்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ஸ்லாபுக்கு கீழேயும் ஒரு சின்ன ரேக்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு கபோர்டு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பிவிசி ஒர்க்கு, அதாவது கபோர்ட் ஃப்ரேம் ரெண்டு ஐட்டம் இருக்குது. வுட்டில் பண்ணால் பிவிசி பண்ணால் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. மேலே ஒரு எல் ஷேப்பில் ஒரு லாக் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு ஒன்றரை அடியும் இந்த இடத்துல ஒரு ஒரு அடி லாஃப்ட் நம்ம கொடுத்துருக்கோம், ஓகேங்களா?
வந்து நம்ம அக்னிமலையில கிச்சன் பார்த்தாச்சு. இப்போ ஹால்லையும் ஒரு கபோர்டு வியூ, அதாவது நம்ம ஷோகேஸ் கபோர்டுன்னு சொல்லுவோம். சைடில் வந்து நம்ம டிசைன்ஸ் வச்சுக்கலாம், சென்டரில் வந்து டிவி ஆப்ஷன் வச்சுக்கலாம். அப்படியே அந்த வியூவும் காமிச்சிருக்கேன், பார்க்குறவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹாலில் இருக்கும்போது ஒரு கபோர்டு வியூ இருந்துச்சுன்னா நம்ம ஜாமான் வச்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம கன்னிமலை பெட்ரூம் பார்க்குறோம். இந்த ரூமோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று. இது இந்த வீட்லேயே நம்ம டூ பிஹெச்கே போடலாம். டூ பிஹெச்கே போட்டோம்னா எல்லாமே சின்ன சின்னதாக அமையும். அதனால ஒன் பிஹெச்கே போட்டு மாடியில் ஒரு ரூம் போட்டிருக்கோம். ஸோ பத்துக்கு பதினொன்று அளவில் ஒரு அருமையான டோர் டிசைன் கொடுத்து ஸோ வாஸ்துபடி கன்னிமலையில் ஒரு பீரோவும் வச்சாச்சுங்க. ஸோ இந்த இடத்துல பீரோ வச்சு கிழக்கு பார்க்குற மாதிரி வைக்கலாம், இன்னொரு ஆப்ஷன் வடக்கு பார்க்குற மாதிரி வைக்கலாம். ஓகேங்களா? அப்படி வாங்க, இதுக்கு இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஸோ ஒரு வெஸ்டர்ன் செட்டில் ஒரு மூன்றைக்கு எட்டு என்ற அளவில் நமக்கு கொடுத்துருக்கோம். அருமையாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் நமக்கு எப்படி கிடைக்குது? நம்ம எல்லா பிளான்லையும் வென்டிலேஷன் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த வீட்டில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றத நீங்களும் பார்க்கலாம். ஸோ நம்ம எப்போவுமே சைடில் இடம் விட்டு நிறைய பிளான்ஸ் போட்டிருக்கோம். இடம் விடாத அந்த ஓடிஎஸ் கான்செப்ட் எப்படி இருக்குது, எப்படி வெளிச்சம் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு ஓடிஎஸ் அமைச்சிருக்கோம். அகலம் வந்து மூன்று அடி, நீளம் வந்து நமக்கு ஒரு ஆறு அடி கிட்ட வருது. ஸோ இந்த இடத்துல அப்படி முன்னாடி வாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு முத்தவெளி கம்பி அமைச்சிருக்கோம். ஒரு சேஃப்டிக்காக பர்பஸ்க்காகவும் சேம் வென்டிலேஷன் கிடைக்கும். மேலே நம்ம ஷீட்டு டிரான்ஸ்பரண்ட் ஷீட் போட்டோம்னா மழை தண்ணி உள்ளே வராது, காற்று வந்து நல்லா பக்காவாக கிடைக்கும். நம்ம வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன இது கொடுத்துருக்கோம். ஸோ இருக்கிற ஸ்பேஸை எப்படி கன்வீனியண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்குன்னு இது ஒரு சாம்பிள் தான். ஸோ இந்த இடத்துல நம்ம வாஷிங் மிஷின் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குண்டான டேப் ப்ரொவிஷன்லாம் கொடுத்தாச்சு. ஸோ ஒரு காமன் பாத்ரூமுக்காக இந்த இடத்துல ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ நாலுக்கு ஆறு என்ற அமைப்பில் நமக்கு கிடைக்குது. ஸோ அப்படி லைட் போடுங்க. ஸோ ஒரு குளிக்கிற இடமும் அதே மாதிரி ஒரு இந்தியன் செட் டாய்லெட் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து அப்படியே மாடியில் போய் பார்த்துருவோம் என்ன ப்ரொவிஷனில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பாத்ரூமில் வந்து வென்டிலேஷன் வந்து எப்படி கிடைக்கும்னா, இந்த லாஃப்ட்டுக்கு மேலே ஒரு சின்ன கிராவி நம்ம அமைச்சிருக்கோம். அந்த இடத்துல தான் நமக்கு வென்டிலேஷன், ஏர் சர்க்குலேஷன் இப்படி கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பெட்ரூமுக்கு இந்த இடத்துல நம்ம ஜன்னல் வச்சதுனால இந்த இடத்துல இருந்து நமக்கு வென்டிலேஷன் ஸ்ப்ளிட் ஆகும். ஓகேங்களா? இது வந்து சைடில் இடம் இல்லாமல் உள்ளே நம்ம ஓப்பன் வச்சதுனால இந்த வியூ. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு ரோட் சைடு இடம் இருக்கிறதுனால ஃப்ரண்ட்டில் நம்ம ஜன்னல் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மூணு பாத்ரூம் இருக்குது. ஸோ இந்த ஓடிஎஸில் ஒரு பாத்ரூம், அதே மாதிரி இந்த பெட்ரூமுக்கு இந்த அட்டாச் பாத்ரூம் மாடியிலையும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட பைப் லைன்ஸ்லாம் எங்கே கனெக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நம்ம ஒரு கலெக்ஷன் டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது ஒரு ஒரு அடி டெப்த்துக்கு இருக்கும். இது மூலியமாக நம்ம ஒரு நாலு inch pipe, six K G pipe த்ரூவாக நம்ம வெளியே விட்டுருக்கோம். ஸோ விழுகிற தண்ணி இதில் விழுந்து செப்பரேட்டாக ட்ரைனேஜ் லைன் செப்பரேட்டாகவும் குளிக்கிற தண்ணி செப்பரேட்டாகவும் ஒரு அமைப்பு கொடுத்ததுனால நம்ம வந்து இந்த மாடலில் பைப்பில் இப்படி தான் கொண்டு வரோம். ஓகேங்களா? இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ தெரிஞ்சதுக்காக இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த டைல்ஸு கீழே அந்த கலெக்ஷன் டேங்க் இருக்குது. ஸோ பைப் லைன்ஸ் எல்லாம் நம்ம இந்த ஓடிஎஸ்லேயே தான் கொண்டு வந்து கன்சல்ட் பண்ணுவோம்.
சைடில் இடம் இல்லாத பட்சத்தில் இந்த அமைப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணு அடி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரைசர் வந்து ஏழரை இன்ச்சு, த்ரெட்டு வந்து பத்து இன்ச்சு வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ படியோட அமைப்பு ஏழு இன்ச்சு வைக்கலாம், உயரம் சொல்கிறேன், ஏழு இன்ச்சு வைக்கலாம், ஏழரை இன்ச்சு வைக்கலாம். அதே மாதிரி மிதி வந்து பத்து இன்ச்சு வைக்கலாம், முடியாத பட்சத்தில் ஒம்பது இன்ச்சு வைக்கலாம். அது குறைஞ்சு வச்சா நமக்கு கால் தட்டும். ஓகேங்களா? படி வந்து இந்த மாதிரி ஏறுறதுனால நமக்கு டாக்லர் கண்டினியூ ஆகும். ஸோ மாடியில் நம்ம ஃபியூச்சரில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எடுத்தால் கூட கீழே உள்ள அமைப்பு மேலேயும் நமக்கு போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஹெட்ரூம் சொல்லுவாங்க. ஸோ இதில் இந்த இடத்துல நம்ம ஷீட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ரெண்டு ஆங்கிள் வச்சு நம்ம ஷீட் கொடுத்ததுனால மழை தண்ணி நமக்கு உள்ளே வராது, நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ வெளியே நம்ம திறந்து பார்த்தோமே. ஸோ நிறைய பேர் லைக் பண்ணுற ஒரு வியூ தான் இது. ஸோ ஒரு சின்ன ஓப்பன் ஏரியா, அதே மாதிரி ஒரு ரூம் நமக்கு கிடைக்குது, அருமையாக அமைஞ்சிருக்கு. ஸோ கீழே உள்ள மாதிரி தான் மேலேயும் ஒரு ரூம் வித் அட்டாச் பாத்ரூமாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக சேம் பத்து பதினொன்று அமைப்பில் கிடச்சிருக்கு. ஸோ கலர் வந்து கேட்டதுனால இந்த கலர் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு வயலட் சேம் நமக்கு ஒரு மூன்று எட்டுன்ற அளவில் ஒரு பாத்ரூம் கிடைக்குது.
வீடு இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாலு கார்னர்ஸுமே வாயுமுலையில் பாத்ரூம், கன்னிமலை ஒரு பெட்ரூம் நம்ம அமைச்சிருக்கோம். இந்த மாடியில் பார்த்தீங்கன்னா நமக்கு கன்னிமலை நல்ல உயரமாக கிடச்சிருக்கு. தண்ணி தொட்டி நம்ம மேலே வச்சுருக்கோம். ஸோ இந்த மாடி அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டீலில் ஒரு ஏணி மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ கைப்படி பிடிச்சி போகிறதுக்கு ஒரு நல்ல அருமையாக அமைஞ்சிருக்கு. ஸோ வாஸ்துபடி பக்காவாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நமக்கு வீடு கட்டணும், நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா மதுரையில் நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இப்போ இன்றைக்கி இருக்கிற ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் இந்த வீடை வீடியோ எடுத்து போட்டது நல்லா நீங்கள் பார்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. பிளான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஜினியர் வெங்கட் பிளான்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் நம்ம ஸ்டாஃப் தான் சாமேஸ்வர் எடுத்திருந்தார். அவருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.